எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து ஷூரிட்டி கொடுக்கறது நம்மளுடைய கடமை. அது அப்பதான் அட்லீஸ்ட் அவங்களுக்கு நமக்கு அவங்களுக்கு ஒரு அவங்களோட சைக்கலாஜிக்கல் இதை பூஸ்ட் பண்ணணும். ஏன்னா மிராக்கிள் நடக்கிறது எப்படி வேணா நடக்கலாம். 30 to 40% நம்ம வெளில நினைச்சா கூட ப்ரெக்னன்சி வருது. அதனால யாரையும் நம்ம வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. முட்டையை உடச்சு கொடுப்பாங்க, அந்த காலத்துல பச்சை முட்டையை கொடுப்பாங்க, நல்லெண்ணெயை கொடுப்பாங்க, அந்த மாதிரி களி கிண்டி கொடுப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் யூட்ரஸ் ஸ்ட்ரென்த்துக்குன்னு கொடுப்பாங்க. ஃபுட்லேயே நம்ம கரெக்ட் பண்ண நினைப்பாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. ஸோ மேபி அந்த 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 nutrition லாம் இருந்தா இப்போ யூட்ரஸ் நல்லா நல்லா இருக்குமோ என்னவோ. ஏன்னா ஒருவேளை அதனால கூட குழந்தைங்க நல்லா பிறந்திருக்கலாம்.
வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஆழ்வார்பேட்ல நியூ லைஃப் வெல்னஸ் அங்கதான் இருக்கேன். ஸோ டாக்டர் விஜயா கணேஷ் தான் நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்?
வணக்கம் டீனா. நல்லா இருக்கேன் டீனா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
மேம், இப்ப பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து எவ்வளவுக்குள்ள நம்ம எல்லாம் அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கோமோ காம்ப்ளிகேஷன்ஸும் நிறைய இருக்குன்னு சொல்றீங்க. லைக் பிசிஓடி அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. எவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தாலும் ஒரு மருத்துவரா, ஒரு சிறந்த டாக்டரா உங்க சைட்ல இருந்து நீங்க எவ்வளவு ஷூரிட்டி கொடுப்பீங்க?
எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து ஷூரிட்டி கொடுக்கறது நம்மளுடைய கடமை. அது அப்பதான் அட்லீஸ்ட் அவங்களுக்கு நமக்கு அவங்களுக்கு ஒரு அவங்களோட சைக்கலாஜிக்கல் இதை பூஸ்ட் பண்ணணும். ஏன்னா மிராக்கிள் நடக்கிறது எப்படி வேணா நடக்கலாம். உனக்கு வரவே வராதுன்னு சொன்னவங்களாம் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டு வந்திருக்கிறாங்க. அதனால உனக்கு இல்லை நாங்கள் அது இல்லை நம்ம மனசுக்கு நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம இல்லைன்னு சொன்னா கூட சில விஷயங்கள் வந்து நம்மளை மீறி நடக்குது. அதனால நான் நிறைய கேசஸ் வந்து ஆல்மோஸ்ட் நான் நமக்கே தோணுது நிற்குமா நிற்காதான்னு சொல்ற பேஷண்ட்ஸ் எல்லாமே நிறைய ப்ரெக்னென்ட் ஆயிருக்கிறாங்க. அதனால அட்லீஸ்ட் 30 to 40% நம்ம வெளில நினைச்சா கூட ப்ரெக்னன்சி வருது. அதனால யாரையும் நம்ம வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது.
ஓகே, ஸோ கண்டிப்பா நிற்கும்.
கண்டிப்பா நிற்கும், நிற்கும்னா கண்டிப்பா நிற்கும்னா இப்போதான் சொல்றேன், கண்டிப்பா நிக்கிறதுக்குள்ள இயற்கை தானா அவங்களுக்கா நிக்கலன்னா கூட இப்போ அவங்களுக்குள்ள குழந்தைய நம்மளால கொடுக்க முடியும்.
இன்னும் ம்
இப்போ சயின்டிபிக் டெவலப்மெண்ட்னால இப்போ இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சிகளையும் இருக்கக்கூடிய இதுனால ஒரு குழந்தைக்கு வந்து இப்போ உனக்கு குழந்தை இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்குன்னா உன்னோட குழந்தை வேணும், உனக்கு ஒரு குழந்தை வேணும்னா நம்மளால கொடுக்க முடியும். இப்போ இவளுக்கு இப்போ நம்ம வந்து டெஸ்ட் குழந்தைய முன்னாடிலாம் டியூப்ல அடப்பு இருந்தா நிக்காது. இப்போ டியூப் அடப்பு இருக்கிறத நம்ம ஐவிஎஃப் பண்றோம். இப்போ உனக்கு யூட்ரஸே இல்லைன்னா சரகேட் பண்றோம்.
ம் ம் ம்
இப்போ இவளோட எக்கு ஹஸ்பண்ட் இருக்காரு, ஹஸ்பண்டுக்கு ஸ்பெர்ம்ஸ் இருக்கு, ஒய்ஃபுக்கு எக் இல்லைன்னா கூட டோனர் எக் எடுத்து ஹஸ்பண்ட் ஸ்பெர்ம் வச்சு குழந்தை கொடுக்குறோம்.
கரெக்ட்.
யாரோ ஒரு பங்காவது இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்
புரிஞ்சுதா? இப்போ எக் இல்லைன்னா எக் மாறுனா கூட ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம்ஸ் இருக்கு, ஹஸ்பண்டோட குழந்தை நம்ம வயிற்றுல வளரும். ஸோ ஹஸ்பண்டுக்கு ஸ்பெர்ம்ஸ் இல்லைன்னா ஒய்ஃப் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த அக்செப்டன்ஸ் ஏன்னா இல்லைன்னா கூட நம்ம என்ன பண்ணுறோம், குழந்தை இல்லாம இருக்கு சில அது வேற விஷயம். இப்போ எங்க ரெண்டு பேருக்கு எங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு குழந்தை வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க இருந்துடுறாங்க, வேண்டவே வேண்டாம், இல்லை நாங்கள் ஏதோ அடாப்ட் பண்ணிக்கிறோம், நாங்கள் எதுக்கு அப்படி இருக்கிறாங்க. இல்லை சிலவங்க என்ன நினைக்கிறாங்க, அடாப்ஷன் பண்ணா நல்லதுதான், பட் அதுக்கு பதிலாக நம்ம எங்களோட ஏதாவது ஒரு பார்ட் நம்மளால எங்களுக்கு வளர்க்க முடியும் இல்லை, எங்களுக்கு எங்க உடம்புல இருந்து நாங்கள் வந்து எனக்கு ஒரு குழந்தை அம்மாவாகக்கூடிய இது வருது இல்லையா,
ம் ம் ஸோ இப்போ நீங்க சொல்ற மாதிரி நல்லா கரெக்டான டேப்லெட்ஸ், ப்ரிஸ்கிரைப் பண்ண டேப்லெட்ஸை ரெகுலரா சாப்பிட்டு இந்த அயன் பேஸ்ட் ஃபுட் எல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டா கண்டிப்பா யூட்ரஸ் ஹெல்த்தியா இருக்குமா?
நல்லா இருக்கும். இப்போ ஹெல்த்தி சாப்பாடு நமக்கு அது ஃபுட் ஹேபிட்ஸ் நல்லா இருந்தாலே நமக்கு ஜென்ரல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆனாலே யூட்ரைன் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். இல்லை யூட்ரஸ் அஃபெக்ட் ஆகிறது அனீமியானால தான். ஸோ உங்களுக்கு வந்து அதுக்குள்ள விட்டமின் டி, வைட்டமின் டி ரொம்ப முக்கியம். அந்த வைட்டமின் டி சத்து, இந்த அயன் சத்து, ஒமேகா 3, மற்றபடி மினரல்ஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக கிடைச்சதுன்னா யூட்ரஸ் ஸ்ட்ரென்த்தும் நல்லா இருக்கும்.
ஸோ ரொம்ப அருமையா பேசுறீங்க டாக்டர். அதாவது நேயர்களுக்கு வந்து யூட்ரஸை நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கணும், ஃபிட்டா இருக்கணும்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்?
இப்போ யூட்ரஸை ஃபிட்டாக வச்சுக்கணும்னு, இப்போ யூட்ரஸ் வந்து நம்ம யூட்ரஸை ஃபிட்டாக வச்சுக்கணுங்கிறது வந்து எப்படின்னா, அது நம்ம சின்ன வயசுல இருந்தே நல்ல ஹெல்த்தி சாப்பாடு. இப்போ நம்ம அம்மா அப்பா கொடுக்குறது சொல்லுவாங்க, இது நல்லது. குழந்தை பெரிய பொண்ணு ஆச்சுனாலே என்ன பண்ணுவாங்க, முட்டையை உடச்சி கொடுப்பாங்க. அந்த காலத்துல பச்சை முட்டை கொடுப்பாங்க, நல்லெண்ணெயே கொடுப்பாங்க, அது மாதிரி களி கிண்டி கொடுப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் யூட்ரஸ் ஸ்ட்ரென்த்துக்குன்னு கொடுப்பாங்க, சரியா? ஸோ அந்த மாதிரி இப்போ செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆளு இல்லை, நமக்கு எதுவும் கிடையாது. ஸோ அப்போ ஃபுட்லேயே நமக்கு கரெக்ட் பண்ண நினைப்பாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. ஸோ மேபி அந்த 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 nutrition லாம் இருந்தா இப்போ யூட்ரஸ் நல்லா நல்லா இருக்குமோ என்னவோ. ஏன்னா ஒருவேளை அதனால கூட குழந்தைங்க நல்லா பிறந்திருக்கலாம்.
ஆமா, ஒரு பீரியட்ல.
இல்லையா? நம்மள ஒரு பீரியட்ல பிளஸ் அந்த பீரியட்ஸ் டைம், ஆமா, நமக்கு முட்டை பிடிக்குதோ இல்லையோ வாயில உடச்சு ஊத்துவாங்க, குடி குடின்னு சொல்லுவாங்க. உளுந்து களி தான் கிண்டி கொடுப்பாங்க, அதுல அவ்வளோ நல்லெண்ணெய் ஊத்துவாங்க, சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. ஸோ 10 நாள் உட்கார வச்சிருவாங்க, சாப்பாடா கொடுத்து தான் ஹெல்ப் ஆகும். இப்போ யாரு எந்த வீட்டுல 10 நாள் உட்கார வச்சு இப்படி கொடுக்குறாங்க? பெரிய பொண்ணாச்சுன்னா அது நான் அந்த பேஜ் அட்டன் பண்ணே தெரியக்கூடாத மாதிரி தானே பசங்க விட்டுடுறாங்க இப்போ. ப்ளஸ் நம்ம அம்மா அப்பா அப்படி செஞ்சு கொடுத்தாங்க, செஞ்சு கொடுக்குறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆள் இல்லை. இப்போ அந்த ட்ரெடிஷன் இதெல்லாம் செய்யற அளவுக்கு இப்போ யாரும் இல்லை. அப்படி கொடுத்தாலும் நம்ம பசங்க சாப்பிடாதுங்க. So it starts from that stage, how healthy we are eating, நம்ம டயட் எப்படி. இப்போ நமக்கும் இப்போ நம்ம பேரண்ட்ஸும் பிஸியாக இருக்கிறோம், அந்த மாதிரி nutrition கொடுக்குற அளவுக்கு நமக்கும் நமக்கு டைம் கிடையாது. So it starts from then. பெரிய பொண்ணு ஆன அந்த டைம்லேருந்து பசங்களுக்கு ஹெல்த்தி டயட் கொடுத்து இந்த மாதிரி விளையாட்டுகள் இந்த டயட்டு நல்லா இருக்கணும். பசங்களை வந்து நம்மள பசங்க மைண்டு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அம்மா அப்பா வீட்டில் சண்டை போட்டுட்டு பேரண்ட்ஸ் இருந்தால் அவங்க மைண்ட் எல்லாம் அப்செட் ஆகிடும். அப்பவும் ஆட்டோமேட்டிக்காக அந்த சைக்கிள் உங்களுக்கு அப்செட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பசங்க சாப்பிடாது, இது பண்ணாது. ஸோ ஸ்கூல்லேயே ஒரு நல்ல ஹெல்த்தி என்வாயன்மெண்ட்டு, சந்தோஷமான என்வாயன்மெண்ட்டு ஸ்டார்ட் கொடுத்து, நல்ல டயட் கொடுத்து, எக்ஸசைஸ் பண்ணணும், இப்படிலாம் பண்ணால் ஹெல்த்னஸ் நல்லா இருக்கும், ஒரு அவேர்னஸ் கொடுத்து, படிப்பு இருக்கணும், அதே சமயம் இதே கொடுத்து. So it starts from there. Plus menstrual hygiene பற்றி சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வீட்டை நம்மளும் சொல்லிக் கொடுக்கணும், ஸ்கூல்லேயே அந்த எஜுகேஷன் கொடுக்கணும். மென்ஸ்ட்ரல் ஹைஜீன்னா நம்ம வந்து எந்த டைமுக்கு நம்ம பேடை சேஞ்ச் பண்ணணும், டேம்பூன்லாம் வச்சுட்டு எடுக்காமல் விட்டுறக்கூடாது. ஸோ அந்த ஹைஜீன் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். So it start from that uterine health. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ். ஸோ அடுத்த ஸ்டேஜ் வர வர அதுக்கேற்ற மாதிரி யூட்ரஸ் ஹெல்த் இதே தான். அந்த டயட்டுங்கிறது, டயட் அண்ட் எக்ஸசைஸ், இந்த மென்ஸ்ட்ரல் ஹைஜீன்ங்கிறது டில் you menstruate அது வரைக்கும் அது இருக்க தான் செய்யும். அது நம்ம எப்பவுமே அதுவும் ஒரே மாதிரி தான் வரும். ப்ளஸ் அந்த அந்த குழந்தைங்க கல்யாணம் ஆகிறதுக்கு அந்த டைம் அப்போ தான் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆகும், ஒயிட் டிஸ்சார்ஜ், இன்ஃபெக்ஷன். ஸோ அதை கரெக்ட் பண்ணணும்னா அதுக்குள்ள.
ஸோ யூட்ரஸ் பத்தின நிறைய விஷயங்களை வந்து எலாபரேட்டா சொன்னீங்க டாக்டர். Thanks a lot. நன்றி.
நன்றி.